அம்மா சொன்ன கதை எடுப்போமா? இருக்கியா? அப்புறம் எடுப்போமியா? ஒருத்தன் வந்து தென்னந்தோப்பு வச்சுருக்கேன். அந்த தோப்பில் வந்து கூலிக்காரங்க வேலை செய்கிறாங்க.
யார் மிஸ் ஆகுறாங்க?
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தென்னை மரத்துக்கு உரம் வைக்கிறது, தண்ணி பாய்ச்சுறது எல்லாமே வந்து கூலிக்காரங்க தான் செய்ய முடியும்.
அவங்களா?
எல்லாம் செய்கிறாங்க.
அவங்களதான் நினைச்சேன்.
காய் காய்க்குது. ஆனால் அதை வந்து செஞ்சவங்க அனுபவிக்க முடியல.
ஆ.
அவ்வளோ வேலை காலையில் எழுந்ததும் மம்பட்டி எடுத்து அதை வெட்டி, அது தண்ணி பாய்ச்சி, அதுக்கு உரம் வச்சு, அதை வளர வச்சு, ஏன் எத்தனை நாளில் அதை காயை பறிக்கணுமோ அத்தனை நாளில் அதை காயை பறித்து, ஆனால் அதை அனுபவிக்க அவங்களால முடியல.
தென்னம்பிள்ளைக்கு.
ஏன்னா நம்ம கூலி ஆளுங்க. அது யாருக்கு உரிமை? முதலாளிக்கு.
ம்.
என்னதே நம்ம தொழிலாளி வந்து வந்து போயிட்டு முதலாளிகிட்ட வேலை பார்க்குறப்ப அதில் நம்மளுக்கு எந்த உரிமையும் இருக்காது.
ம்.
ஒரு காய் கொடுங்கன்னு கேட்டால் கூட அவங்க கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. ஏன்னா அவங்க சம்பளம் கொடுத்தேனே நீங்கள் வேலை பார்க்குறீங்க, சும்மா ஒன்றும் எங்களுக்கு வேலை பார்க்கல இல்லை அப்படின்னு சொல்லி வந்து கொடுக்குறதுக்கே யோசிப்பாங்களாம்.
ம். ம். ஆ. ம்.
அதுக்கு ஆத்தா என்ன சொல்கிறாங்கன்னா, யார் நமக்காக உழைக்கிறவங்க இருக்கும்போது நம்மளுக்கு அவங்களால 10 ரூபா லாபம் கிடைக்குதுன்னா அதில் அவங்களுக்கு 2 ரூபாயாச்சும் நம்ம கொடுக்கணும். அவளுக்கு சம்பளம் கொடுக்கலாம், இருந்தாலும் அவ உழைச்சதுனாலதான் இன்னைக்கு நம்ம முதலாளி. அதை யாருமே நினைக்க மாட்டேங்கிறாங்க. நம்மதே முதலாளி, நம்மதே முதலாளி அப்படின்னு நினைக்கிறாங்க. அவ இருந்ததுனாலதான் இன்னைக்கு நம்மளை அந்த இடத்துல உட்கார வச்சிருக்காங்கன்னு நினைக்கணும். அந்த முதலாளின்ற ஸ்தானம் வந்து யார் கொடுத்தது? நீ ஒரு ஆளே உழைச்சு நீ முதலாளி ஆனியா முடியுமா? நீ 4 பேரை வச்சு உழைச்சு 4 பேரை வச்சு வேலை வாங்குறப்பதே நீயே முதலாளி. அதை யாராச்சும் அறிகிறாங்களா? நாங்கள் கஷ்டப்பட்டோம், நாங்கள் அதை விற்றோம், இதை விற்றோம், அப்படி படாத பாடு பட்டு நாங்கள் தொழிலை உருவாக்கணும் அப்படின்னு நீ சொல்லலாம். தொழிலை உருவாக்குனையே இல்லைன்னு யாரும் நாங்கள் சொல்லலை.
சம்பளம்
இன்னைக்கு முதலாளி ஸ்தானத்துக்கு கொண்டு வந்தனால உங்கள்கிட்ட 4 பேர் வேலை பார்த்ததுனால தானே நீங்கள் முதலாளி ஸ்தானத்தில் இருக்கீங்க.
இந்த வந்துட்டாங்க, இந்த வந்துட்டாங்க, இந்த வந்துட்டாங்க. நினைச்சேன் குறைஞ்சது.
ஆறு.
வாங்க வாங்க. முதலாளி ஸ்தானத்தில் எப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் யாருனால இருக்கோம்? யாருனால இருக்கோம்னா,
என்னது?
அண்ணே வாங்கண்ணே.
யாருனால இருக்கோம்னா
இங்கிட்டு வாங்க தாச்சி. நீங்க
வாங்க.
அந்த முதலாளினாலதே,
சரி அண்ணே, அப்படியே வாங்க. இரு.
இப்படி உட்காரு, கீழ உட்காரு.
அந்த தொழிலாளிக்கு வந்து இருக்கிறதுனாலே நம்ம முதலாளியை உட்காந்துருக்கோம். அதை யாருமே யோசிக்கவே மாட்டேங்கிறோம். இன்றைக்கி நாங்கள் கஷ்டப்பட்டு அந்த தொழிலை செஞ்சோம், அதனால் இன்றைக்கி நாங்கள் வந்து இருக்கோம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த தொழிலாளி வந்து நம்மக்கிட்ட வேலைக்கு வந்து 4 பேர் கூடி நின்றதுனாலே இன்றைக்கி நம்ம முதலாளின்ற ஸ்தானத்தில் இருக்கோம். அதனால் நம்மக்கிட்ட வேலை பார்க்குறவ யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு 10 ரூபா சம்பாதிக்கிற இடத்துல நம்மளுக்கு லாபம் 10 ரூபா கிடைக்குதுன்னா நம்மக்கிட்ட உழைச்சவங்களுக்கு தான் அது கொடுக்கணும். அதை யாரும் செய்ய மாட்டேங்கிறோம். சொந்தக்காரங்களுக்கு செய்கிறோம், வெளியில் போய் பந்தாவா பார்த்தா அன்னதானம் கொடுக்குறோம்.
கண்டிப்பா ஒரு 6 காலுக்கு நேரம் சாய்ந்தோம்.
எப்படி உழைச்சவளுக்கு கொடுக்கறது இல்லை, கோயில் குளத்துல கொண்டு போய் அன்னதானம் கொடுக்குறோம். யாரோ கண்ணுக்கு தெரியாதவங்கள்ட்ட கொடுக்குறோம், அவ வாங்கி சாப்பிட்றாங்க. சாப்பிட்றவங்களுக்காக வாங்கி வச்சுட்டு போகிறவங்களும் இருக்காங்க, எல்லாமே பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஏன் அதை உழைக்கிறவங்களுக்கு நம்ம கொடுத்தா இன்னும் அவங்க நம்மளுக்கு வந்து இன்னும் நிறைய உழைச்சி கொடுப்பாங்க, சந்தோஷப்படுவாங்க. அதை செய்ய மாட்டேங்கிறோம். கோயில் கோயிலாக கொண்டு போய் கொடுக்குறோம்.
அது வந்து
உழைக்கிறவங்க சம்பளத்தை வாங்கிக்கிறாங்க, அது மாதிரி வந்து சம்பளம் கொடுத்தாங்க.
உழைக்கிறவங்களுக்கு வந்து வருஷத்தில் ஒரு நாள் தீபாவளி வருது, அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து நம்ம வீட்டில் பலகாரம் செஞ்சு அவங்களுக்கு ஒரு சாப்பாடை போட்டு
ஆ.
அந்த இட்லி ஆஃப் பண்ணு.
மன
அந்த இட்லி ஆஃப் பண்ணு.
நிறைவோட வந்து அதை நம்ம செஞ்சோம்னா வாழ்க்கையில் இன்னும் முன்னுக்கு வருவோம், இன்னும் அவங்களுக்கு ஆசை வரும்.
அப்புறம் இந்த வீட்டுல இட்லி
நம்ம முதலாளி ஒரு ஊரில் நான் ஒரு இதில் யூடியூப்பில் பார்த்தேன், அந்த முதலாளி வண்டி காரு ஏன் தங்க நகை கூட வாங்கி கொடுத்துருக்காரு. எல்லாருக்கும் பைக்கு
எனக்கு நான் இல்லை.
ஆமா, இப்ப கொஞ்ச நாள் இல்ல.
பாத்தி செல்லில் பாத்தி. அது மாதிரி நான் என்ன சொல்கிறேன், நம்மக்கிட்ட உழைக்கிறவங்களுக்கு முதல் செய்வோம்.
ஆமா, ஏமாட்டிச்சு.
இன்னைக்கு உங்களால் நான் நல்லா இருக்கேன்னா நான் உங்களுக்கு செய்யணும். இப்போ நான் சாமி பாத்தி நான் வந்து அந்த காசில் வருஷம் வருஷம் ஏன் அன்னதானம் பண்ணினா அது உங்கள் காசு, உங்களை கூட்டிகிட்டு வந்து உங்களுக்கு சந்தோஷமாக வயிறார ஒரு நேரம் அன்னம் படைச்சு நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டுட்டேன்.
புல்லடிச்சு போச்சு.
அந்த இந்த 3 வருஷமாக நான் வந்து சாமி பார்த்த 3 வருஷமாகவே அன்னதானம் போட்டேன். எதனால உங்கள்கிட்ட 10 ரூபாயை நான் சாப்பிட்டுருக்கேன், அது அவங்கள வந்து நம்ம வீட்டில் யாரோ ஒருத்தவங்களை கூட்டியாந்து சாப்பாடு போட்டு என்ன பிரச்சனை? நான் எங்கள் சொந்தக்காரங்களாம் யாருக்குமே சொல்லலை அன்னதானத்துக்கு. யாராச்சும் வந்தாலாமா? என் அம்மா வீட்டு ஆளுகளும் வரல, எங்கள் அப்பா வீட்டு ஆளுகளும் வரல, என்னை கட்டி கொடுத்த வீட்டு ஆளுகளும் வரல, யாருக்கும் சொல்லலை. என்னோட சாமி பார்த்தவங்களுக்கு நான் சொன்னேன். ஏன்னா அவங்கனால நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், என்னால் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். என் வீட்டில் அம்மாவுடைய திருவிழாவை எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவோன்றதுக்காக அவங்களுக்கு நான் அன்னதானம் பண்ணேன். அதனால் எல்லாருமே நம்மளுக்கு ஒரு வேலை பார்த்து கொடுக்குறாங்களா, அதில் 10 ரூபா லாபம் கிடைக்குதா, அவங்களுக்கு செய்யுங்க.
கண்டிப்பா.
அவங்க நம்மளுக்கு திரும்ப நிறையா செய்வாங்க.
இந்த சேர் என்ன பண்றாங்க?
சரியா?